What's your name?
Ayan.
Ah, good, good, good.
बकरा ब्रांच में जाते हैं, बकरा में भी टेस्ट किया, लेकिन इसका टेस्ट उससे भी अच्छा है।
हम्म अच्छा है।
हम लोग स्पेशली बकरा में जाते हैं, लेकिन लास्ट वीक इधर से गुजरते हुए जस्ट पता चला कि आप लोग ने इधर में ब्रांच ओपन किया, तो माशाल्लाह बहुत ही टेस्टी है।
हाँ। Okay okay.
Fish specially rice का टेस्ट भी बहुत अच्छा है।
हम्म।
आपकी सर्विसेज बहुत अच्छी हैं कंपेयर टू अदर ब्रांच।
हाँ, ओके।
बहुत अच्छा है माशाल्लाह।
ओके।
ரெஸ்டாரண்ட் ஓப்பன் ஆகி ஒரு வாரம் தாங்க ஆகுது. ஃபுட்டு ஃப்ரெஷ்ஷாக, ஃபிஷ்ஷு ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும் பாருங்கள். நான் ஃப்ரெஷ்ஷாக காட்டுறேன் பாருங்கள்.
இது எந்த ஃபிஷ்? சிபஸ்.
இந்த குளிருக்கு ஏற்ற சாப்பாடு. Hi guys, everyone, welcome back to my YouTube channel DANAT AL BAHAR. இந்த ரெஸ்டாரண்ட் முழுக்க முழுக்க ஃபிஷ் பார்பிக்யூ. புதுசாக திறந்து ஒரு வாரம் தான் ஆகுது. இது அல்கூரில் சூக்கு. அது எந்த சூக்குன்னு நான் உங்களுக்கு இந்த லொக்கேஷனும் காட்டுறேன். தி குரூப் அண்ட் பில்டிங் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த பில்டிங்கும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பில்டிங் தான். இந்த பில்டிங்கு உள்ள பாருங்கள், தி குரூப் சென்செக்ஸ் இது போய் அந்த இதில் போய்கிட்டு இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு ஆப்போசிட்டு தான் தன்னத் அல்பார். இவங்களுக்கு பிரான்ச்சு வக்ரா டோஹாவில் இருக்கவங்களுக்கு தெரியும், சூக்கு வக்கீஃப் அந்த இடத்துல இவங்களுக்கு இருக்குது. வாங்க பார்க்கலாம். என்ட்ரன்ஸில் ஃபிஷ்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இறால், ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் நண்டு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே வெளியே அவுட் சைடில் நம்ம என்ட்ரன்ஸ் போகிற இடத்துலேயே இருக்கும். நம்ம இதை வாங்கி தான் ஆர்டர் கொடுத்து தான் அவங்க வந்து ஃபிஷ் பார்பிக்யூ செஞ்சு தருவாங்க. ரெட் ஸ்னாப்பு, அதுக்கப்புறம் king fish, salmon, sea bass fish. ஏன்னா இந்த மாதிரி ஃபிஷ்லாம் வந்து இங்கே நேம் இப்படி தான் சொல்லுவோம். நம்ம ஊரில் கொஞ்சம் தமிழில் அது வேறு மாதிரி இருக்கும். இந்த ரெஸ்டாரண்ட்டுடைய உள் சைடு பார்ப்போம் பாருங்க. உள் சைடு அருமையாக அற்புதமாக இருக்குது. அமைப்புகளும் அந்த உட்கார வைக்கக்கூடிய அந்த சாப்பிடக்கூடிய இடமும் ரொம்ப அற்புதமாக வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலே பாருங்கள், சவுக்க கம்பு ஈச்ச மரத்துடைய அந்த மேலே தாங்க அப்படி இருந்துச்சு. பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குது. அமைப்பும் சூப்பராக வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இந்த வந்து உங்களுக்கு சூக்கு வக்கீஃப் அந்த இதில் அவங்க இது வச்சுருக்காங்க. ஆல்ரெடி அந்த பிரான்ச் வந்து சூக்கு வக்கீஃபுடைய டோஹாவில் இருக்குது. பெரிய சூக்கு அதனுடைய அதில் மேலே இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு மேலே அந்த அவங்களுடைய அந்த பிரான்ச்சு தான் இந்த கடை தான் அங்கே இருக்குது. இங்கே அல்கூரில் திறந்து ஒரு வாரம் ஆச்சு. ரெஸ்டாரண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட நான் இன்டர்வியூ எடுத்தேன். பாப்போம், அந்த இன்டர்வியூவும் இதில் நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். வாங்க அடுத்து பார்க்கலாம்.
இது எந்த ஃபிஷ்ஷு? சிபஸ். ஆ, ஓகே. கஸ்டமருக்கு நம்ம இப்போ ஆர்டர் கொடுத்தீங்க, சமயம் எத்தனை சமயம் எடுக்கும்?
കസ്റ്റമർ വന്നാൽ നമ്മൾ ഏറ്റവും ടേസ്റ്റുള്ള ഫിഷ് സീബാസ്, സീബ്രീമാണ്.
ஆ ஆ ஆ ம்
പിന്നെ വരുന്നത് റെഡ് സ്നാപ്പർ.
നമ്മൾ ഓർഡർ കൊടുത്തൊരു ട്വന്റി ട്വന്റി ഫൈവ് മിനിറ്റ്സ് കൊണ്ട് ഫിഷ് കൊടുക്കാൻ പറ്റും.
ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக.
ഫിഷ് കിടക്കും, ഫ്രഷാ കിടക്കും.
ஆ ஆ ஆ
എല്ലാം ഫ്രഷ് ആണ്, എല്ലാം ഡെയിലി മാർക്കറ്റിൽ പോയി എടുക്കുന്നതാണ്.
ம் ம் ம்
പിന്നെ അതിൽ സാൽമൺ വരുന്നുണ്ട്, കിങ് ഫിഷ് വരുന്നുണ്ട്, ഹമൂർ, ഷേരി, ഇവിടെ അവൈലബിൾ ആയിട്ടുള്ള എല്ലാ ഫിഷുകളും ഉണ്ടാറുണ്ട്.
ம் ம் ம்
പിന്നെ ക്രാബ് ഗ്രില്ലാണ് നമ്മൾ പിന്നെ ചെയ്യുന്നത്. പിന്നെ സ്ക്വിഡ് സ്ക്വിഡ് ഫ്രൈ വരുന്നുണ്ട്, പ്രോൺസ് ഫ്രൈയും പ്രോൺസ് ഗ്രില്ലും ഉണ്ട്.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்
പിന്നെ നമ്മൾ ഇതിന്റെ കൂടെ വരുന്നത് ഒരു മന്തി റൈസ് ആണ്, സ്പെഷ്യൽ മന്തി റൈസ്.
ஓகே ஓகே ஓகே
പിന്നെ എല്ലാ ഫിഷുകളും നമ്മൾ ട്വന്റി ട്വന്റി ഫൈവ് മിനിറ്റ്സ് കൊണ്ട് നമ്മൾ ഓർഡർ ചെയ്താൽ നമ്മൾ കൊടുക്കാൻ പറ്റും ഫ്രഷ് ആയിട്ട്. ആ സമയത്ത് ക്ലീൻ ചെയ്ത് കൊടുക്കും.
ஃப்ரெஷ்ஷாയിട്ട് விட்டுருக்கோம். இது ரேட்டு எப்படி எந்த மாதிரி இருக்கு?
റേറ്റിൽ സീബാസ് സീബ്രീം ഒക്കെ വരുന്നത് സെവൻറ്റി റിയാലാണ്.
ஆ ஆ
ബാക്കിയെല്ലാം കിലോഗ്രാംസിന് അനുസരിച്ച് ബാക്കി എല്ലാ മീനുകൾക്കും ഓരോരോ റേറ്റുകളുണ്ട്.
ஒவ்வொரு ரேட்டு உண்டு.
ആ, ഓരോ rate.
ஆ okay okay.
Hi guys, இப்போ ஒரு குரூப்பாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் அவங்க இப்போ அதாவது தான் இன்டர்வியூ எடுக்க போகிறேன். தமிழில் மொழிபெயர்ப்பும் சேர்த்து இதில் நான் உங்களுக்கு பண்ணுறேன்.
स्टार्ट करें।
டேஸ்ட் कैसा है
உணவு எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
माशाल्लाह जी, हम अभी आपके अल खोर ब्रांच में आए हैं, विजिट किया
நாங்கள் அல்கூர் பிரான்ச்சுக்கு வந்து இருக்கிறோம்.
हाँ
दनातुल बाहर ग्रिल में, तो फिश का टेस्ट वाकई बहुत अच्छा है।
மீனுடைய டேஸ்ட்டு மிகவும் அற்புதமாக இருக்குது.
हाँ हाँ हाँ
हम यूजुअली वकरा ब्रांच में जाते हैं,
நாங்கள் வழக்கமாக வக்ராவுடைய பிரான்ச்சுக்கு தான் போவதுண்டு.
ம் ம்
वकरा में भी टेस्ट किया, लेकिन इसका टेस्ट उससे भी अच्छा है।
இதனுடைய சுவை நாங்கள் போகக்கூடிய அந்த
अच्छा है।
हम लोग स्पेशली वकरा में जाते हैं, लेकिन लास्ट वीक इधर से गुजरते हुए जस्ट पता चला
வக்ராவோட நல்ல சுவை. போன வாரம் தான் இங்கே ஓப்பன் ஆனது எங்களுக்கு தெரிய வந்தது.
हाँ हाँ
आप लोग ने इधर में ब्रांच ओपन किया, तो माशाल्लाह बहुत ही टेस्टी है।
மசாலா மிகவும் அற்புதமான டேஸ்ட்டாக இருக்குது. ஸ்பெஷலாக சொன்னால் மீன்
ஓகே ஓகே.
फिश स्पेशली राइस का टेस्ट भी बहुत अच्छा है,
ரொம்ப நல்லா இருக்குது, ரைஸ் நல்லா இருக்குது. இவங்களுடைய சர்வீஸ் ரொம்ப மிகவும் பிடிச்சது,
ம் ம்
आपकी सर्विसेज बहुत अच्छी हैं कंपेयर टू अदर ब्रांच,
மிகவும் டேஸ்ட்டாக இருக்குது. மற்ற ரெஸ்டாரண்ட் மற்ற இடத்த
ஆ ஓகே ஓகே
बहुत अच्छा है माशाल्लाह।
கம்பேர் பண்ணுறதுக்கு இங்கே மிகவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ऐसे हम लोग अपने बाकी दोस्तों को भी इधर के रिकमेंड करेंगे
எங்களுடைய மற்ற நண்பர்களுக்கும்
ம்
कि
நாங்கள் இது
ம்
आप लोग के पास आएँ, आपकी सर्विसेज को देखें और अपने बाकी फ्रेंड सर्कल में भी इसको जो है सर्कुलेट
பரிந்துரைப்போம் அல்கூர் பிரான்ச்சோடைய டேஸ்ட்டை பற்றி. எங்கள் நண்பர்களும் வந்து சாப்பிடுவாங்க.
ठीक है ठीक है, thank you thank you.
करें, रिकमेंड करें।
நீங்கள் எங்கேருந்து
ओके,
आप किधर से किधर
வரீங்கன்னு கேட்டேன். நாங்கள் எல்லாருமே பாகிஸ்தானி
हम पाकिस्तान से हैं।
पूरा पाकिस्तान है।
தான்.
बेसिकली हम लोग पांचों पाकिस्तान से हैं और हम लोग रास लाफान में पेट्रोकेमिकल प्लांट में काम कर रहे हैं।
இங்கே நாங்கள் பக்கத்தில் ராஸ் லஃபான், அல்கூர் பக்கத்தில் தான் இருக்குது ராஸ் லஃபான். ராஸ் லஃபானில் பெட்ரோல் கெமிக்கல் அந்த
हाँ उधर रास
तो हाँ हाँ,
பிளான்ட்டில் தான் ஒர்க்
हाँ ओके ओके।
सभी सेफ्टी प्रोफेशनल्स हैं
பண்ணுறோம். அதில் ஒரு சேஃப்டி ஆஃபீஸர்
हम्म
और फूड ही हैं सभी,
அதில் ஒர்க் பண்ணுறாங்க. என் friend தான்
हाँ good good good,
तो फूड लवर।
சொன்னாப்புல, வக்ராவில்
super super.
तो स्पेशल फिश खाने के लिए हम लोग वकरा जाते हैं,
உள்ளது அதே பிரான்ச் இங்கே அல்கூர்லேயும் திறந்துருக்காங்க.
हाँ ओके ओके।
எங்களுக்கு இங்கே வந்து சாப்பிட்டதில் ரொம்ப திருப்தி.
लेकिन कोई दोस्त बताया इधर का आपका इस ब्रांच का भी, तो हमारा ये फर्स्ट एक्सपीरियंस है, लेकिन बहुत ही माशाल्लाह अच्छा टेस्ट ही है।
முதல் அனுபவம் எங்களுக்கு இது. மிகவும் சிறப்பான ஒரு டேஸ்ட்டு, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக
हाँ ओके ओके
तो इंशाल्लाह हमारा अभी नेक्स्ट इधर में रहा करेगा।
இருக்குது. தொடர்ந்து இங்கே தான் வருவோம் என்று சொன்னார்.
ஓகே ஓகே.
Thank you.
வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்து இந்த குரூப் ஃபேமிலி சாப்பிட்றது மலேசியாலேருந்து வந்திருக்காங்க.
Hi, how are you? Good.
நான் ஆல்ரெடி கேட்டேன், பட்டு இன்டர்வியூ தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, மறுத்துட்டாங்க.
How is taste? Good.
இது பையன்ட்டையும் கேட்டேன், எப்படி இருக்குப்பா, நல்லா இருக்குது டேஸ்ட், ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது மலேசியா ஃபேமிலி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் வீடியோ எடுத்ததில் மலேசியா, பாகிஸ்தான், இந்தோனேஷியா, இந்தியாவில் அதர் ஸ்டேட், தமிழ்நாடு, கேரளா மற்ற எல்லா மாநிலத்திலையும் அதர் கண்ட்ரிலேருந்து இங்கே வந்து சாப்பிட்றாங்க.
ആ ചേട്ടൻ സുഖമല്ലോ?
ആ.
പിന്നെ ഇത് ഈ സ്ഥലത്ത് ഇപ്പം വന്നിട്ടുണ്ടോ இல்லை ஆல்ரெடியா நீங்கள் அது வக்ரா டோஹ போனதுண்டா?
ഇല്ല, വക്രയിലൊരു വട്ടം പോയിട്ടുണ്ട്.
ஓகே.
പിന്നെ ഇവിടെ ഫസ്റ്റ് ടൈമാണ്.
ஆ டேஸ்ட் எப்படி இருக்கு?
നല്ല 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 ഫുഡാണ്.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நல்லா இருக்கு டேஸ்ட்டு.
ആ,
என்ன ஆர்டர் கொடுத்தீங்க பாபிக்கு?
ഞങ്ങൾ റെഡ് സ്നാപ്പർ.
ஆ ஸ்னாப் கொடுத்து. ஆ okay okay okay.
Suggest ചെയ്യാം എല്ലാവർക്കും.
Ah okay okay, thank you thank you. Very nice. Ah good.
That's the mic. You may first come to here.
Okay, thank you.
ஓகே.
என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், ஃபிஷ்ஷு வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. நம்ம ஃபிஷ்ஷை வெயிட்டு போட்டு எடுத்து கொடுத்தோன்னா அவங்க ஃபிஷ் பார்பிக்யூ செஞ்சு தருவாங்க. அவங்க சொன்ன மாதிரியே ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம்தான் டைம் எடுக்கும். பாருங்கள், இது வந்து வஞ்சிர மீன், நம்ம கிங் ஃபிஷ்னு சொல்லுவோம். நம்ம ஊரெலாம் இது சீலா மீன் சொல்லுவோம். இது ரெட் ஸ்னாப்பு. ரெண்டும் ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்க, நான் கொடுத்தது ரெட் ஸ்னாப் தான். பாருங்கள், நமக்கு வந்துருச்சு ரெடியாக, சூப்பராக வந்திருக்கு. சோறும் பாருங்கள், நல்லா மணமாக சுட சுட இருக்குது. அதுவும் சரியான குளிர், வெளியே அவுட் சைடு பாருங்கள், காற்று அடிக்குது. அப்புறம் டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு சாப்பிட்டு பார்த்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. நான் இருக்கிறது அவுட் சைடு, வெளி சைடு இருக்கேன். உள்ளேக்கும் உட்காந்து சாப்பிடலாம். இந்த ரெஸ்டாரண்ட் திறந்து
ஜஸ்ட் ஒன் வீக் தான் இருக்கும். ஆல்ரெடியா டோஹா
சூக்கு வக்கீஃப்
வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அவங்க உள்ளேக்கே ஒரு ஃபோட்டோ
முதல்ல அட்டாச் பண்ணி வச்சுருந்தாங்க.
அல்கூரில் இருக்கிறவங்க, அதுவும் qatar இருக்கிறவங்க இது யூஸ் பண்ணிங்க. அவங்களுக்கு வக்ராலையும் பிரான்ச் இருக்கு. அதே மாதிரி கோல்ட் சூக்கு அந்த ஆப்போசிட் அந்த இடத்துலையும் வச்சிருக்காங்க. இது இப்போ நானும் இதுதான் சாப்பிட்றேன் பாருங்க. வெரி ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கு. ரைஸும் ரொம்ப சூப்பராக இருக்கு. சரியான டேஸ்ட்டுங்க. உண்மையாக சொல்ல போனால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கு. நல்ல ஃபிஷ்ஷும் நல்ல
நல்லா சாஃப்டாக இதமாக இருக்குது.
ஸ்பெஷல் சட்னி எல்லாமே அருமையாக இருக்கு.
qatar அல்கூரில் இருக்கிறவங்க இந்த ரெஸ்டாரண்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு.
நல்ல ஒரு ஆப்ஷன். அது ஃபேமிலி கொண்டு வந்து சாப்பிட்றதுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். பாருங்கள், நான் பேக் சைடை காட்டுறேன். ஒரு அந்த ஃபயர் மாதிரி அந்த பாக்ஸ் இருக்கும். அந்த கண்ணாடி பாக்ஸில் ஒரு ஃபயர் எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். அது ஹீட்டுக்கு சரியான தணப்பு, கடுமையான குளிருங்க. நான் ஃபஸ்ட்டாக பாக்ஸில் லைட்டு தான் பார்த்தேன், லைட்டு கிடையாது. கீழே பாருங்கள், கேஸு உள்ள கீழே இருக்குது. கேஸு அடுப்பு எப்படி அந்த மாதிரி தான் அந்த இது ஃபயர் வருது. ஆனால் சரியான சூடு, ஹீட் நல்லா இருந்துச்சு. ஏன்னா அந்த குளிருக்கு தாக்கிறதுக்கு தாக்கு பிடிக்கிறதுக்கு இதுதான் ரொம்ப சிறந்ததாக இருந்துச்சு. பாருங்கள், இந்த குளிரை தா தாக்காமல் இருக்கிறதுக்கு பக்கத்தில் அந்த ஹீட்டில் நிற்கிறாங்க. அவ்வளோ கூலாக இருக்குது. கொடைக்கானலில் இருபத்தி ஒரு சி தான் இருக்குது. கத்தாரில் அந்த டைமில் பதினாறு சி இருந்துச்சு, பதினாறு சென்டிகிரேடு தான் இருக்குது. அதிகமான குளிர், கையை வறட்சி போச்சு. அந்த குளிரை தணிக்கிறதுக்காக ஹீட்டில் நான் கையை வச்சேன். பாருங்கள், இது என்ட்ரன்ஸ்லேயே அந்த ஹீட்டர் வச்சுருக்காங்க. ஏன்னா சரியான குளிர் அவுட் சைடு, அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. பயங்கர குளிருங்க பாருங்கள். இப்போ இது கொடைக்கானலோட இருபத்தி ஒரு சி தான், இருபத்தி ஒன்று தான் இருக்குது. இப்போ இது அல்கூரோடது பதினாறு. கொடைக்கானலோட இங்கே அதிகமான குளிர் இந்த அட் ப்ரெசன்ட் இப்போ எடுத்த அந்த டைமில். இன்னும் போக போக டைம் மிட் நைட்டுக்கெலாம் வந்து பத்துக்கு கீழே போகும், அஞ்சு ஆறு அப்படிலாம் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது குளிர். ஓகே கேஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோங்க. இது போன்ற நல்ல வீடியோவுக்கு என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.